பலரையும் போல
வெளியே இருக்கிற இருள் ஒன்று இருக்கிறது. இந்த இருள் என்ன செய்யுது? பொருளை மறைத்து கொண்டு தன்னை காட்டும். நம்ம சொல்றோமா இல்லையா? ஒண்ணுமே தெரியலப்பா, கருகும்னு இருக்கு, கருகும்னு இருக்குன்னு சொல்றோமா இல்லையா? இப்ப நமக்கு என்ன தெரியுது?
இருட்டு தெரியுது.
இருள் தெரிகிறது. இருளுக்குள்ள இருக்கிற பொருள் தெரியல இல்லையா? இப்ப புற ரெண்டு இருள் இருக்கு, ரெண்டு இருள் இருக்கிறது. ஒன்று புற இருள், இன்னொன்று அகை இருள். புற இருளுக்கு காரணம் எது?
இருட்டு.
இருட்டு, இருள். அகை இருளுக்கு காரணம் எது? ஆணவ மலம். ரெண்டும் இருள் தானே, ரெண்டும் இருள் தானே அப்படின்னா ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது.
தன்னை காட்டும்.
ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு. அது என்ன வேறுபாடு அப்படின்னா அடுத்த குறட்பால சொல்றாரு. ஒரு பொருளும் காட்டாது இருள், ஒரு பொருளும் காட்டாது இருள் உருவம் காட்டும், இரு பொருளும் காட்டாது இருள். இந்த புறத்துல இருக்கிற இருள் என்ன செய்யும்? தனக்குள்ள இருக்கிற பொருளை பூரா மறைச்சிடும்.
தன்னை மட்டும்
ஆனா தன்னை காட்டும், தன்னை காட்டும். ஏன்னா நம்ம சொல்ற மாதிரி இருட்டா இருக்கு, அதனால எனக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு சொல்றோம். ஆனால் அக இருள் இருக்கு பாருங்க, ஆணவம், இது என்ன செய்யும்?
தன்னையும் தன்னையும்
பொருளையும் காட்டாது, தன்னையும் காட்டாது. இதுதான் ஆணவ மலத்துக்குரிய சிறப்பு இலக்கணம். எப்பவுமே தன்னை ஒருபோதும் ஆணவ மலம் காட்டாது. தன்னை இப்ப நமக்கெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும் ஆணவ மலம் இருக்கா இல்லையா? கட்டாயம் இருக்கு. கட்டாயம் நமக்கெல்லாம் என்ன இருக்கு? ஆணவ மலம் இருக்கிறது. இருக்கிறதுக்கு எது சாட்சி?
அதான் இருக்கிறோம்.
நம்ம இங்க இருக்கிறதா சாட்சி இல்லையா? ஏற்கனவே சொல்லியிருக்கிறோமா இல்லையா? ஆணவ மலம் தீர்ந்தா இங்க யாருக்கும் வேலை இல்லை, யாருக்குமே வேலை இல்லை.
நடப்பொழுதும்
ஏன்? பெருமாள் என்ன செய்வாரு? வந்த வேலை முடிஞ்சிருச்சுப்பா, நீ கிளம்பு அப்படின்னு கிளம்பிடுவார். அப்ப நமக்கு இங்க நம்ம மண் உலகத்தில் இருப்பதே சான்று, நமக்கு ஆணவ மலம் உண்டு என்பதற்கு அதுதான் சான்று. ஆனா நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று சொன்னா யாராலும் ஏற்றுக்க முடியாது. என்ன சாஸ்திரம் படிச்சாலும் என்ன படிச்சாலும் யாராவது ஐயா அவர் வந்துங்க உங்களை இப்படி எல்லாம் பேசுறாருங்க அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன வந்துருது? என்னங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இதை பண்ணி அதை பண்ணி என்னையே குறை சொல்றாங்க, என்னையே குறை சொல்றாங்க. என்ன செய்வோம்? நம்ம ரொம்ப வருந்துவோம், இல்லைன்னா கோபப்படுவோம், இல்லைன்னா அவரை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு முடிவு பண்ணுவோம். ஏதோ ஒரு ரியாக்ட் பண்ணுவோமா இல்லையா? குறைஞ்சபட்சமா என்ன வரும்? வருத்தமாவது வரும். குறைஞ்சபட்சமா ஐயோ நம்மளை போய் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நமக்கு வருத்தம் வருமா இல்லையா? அது குறைஞ்சபட்சம். அப்புறம் அதுக்கு மேல அதெல்லாம் அடுத்தடுத்த நிலையெல்லாம் அவங்க இவங்க தனித்தனியா பாத்துக்க வேண்டியதுதான். குறைஞ்சபட்சமா நமக்கு என்ன வரும்? வருத்தமாவது வரத்தான் செய்யும். ஆனால் உண்மையில ஒருவர் நம்மை குறை கூறுகிறார் என்று சொன்னால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். என்ன காரணமா இருக்க முடியும்?
உதாரணத்துக்கு நீங்க ஒருத்தர் சொல்றாரு, ஐயா அவர் வந்து சரியில்லைங்க, அவரு சரியில்லை, அவர் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு அப்படின்னு ஏதோ ஒரு குறை சொல்றாங்கன்னு வைத்துக் கொள்ளுங்க. இதுல ரெண்டு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, அவர் சொல்றது பொய்யா இருக்கலாம், அவர் சொல்றதே பொய்யா இருக்கலாம். அவருக்கு நம்ம மேல ஏதோ ஒரு வெறுப்பு, தனிப்பட்ட வெறுப்பு இருக்கலாம். அவர் என்ன செய்வாரு, நம்மை குறை கூறலாம், ஒரு வாய்ப்பு. இன்னொன்று, அவர் சொல்வது உண்மையும் இருக்கலாம். உண்டா இல்லையா? உண்மையும் இருக்கலாம், பொய் இருக்கலாம். ரெண்டுல ஏதோ தானே இருக்க முடியும். ரெண்டுக்கு இடையில ஏதாவது இருக்குமா? அப்படிலாம் இல்லை. ஒன்று உண்மையாக இருக்கும், இல்லைன்னா பொய்யாக இருக்கும். முதல்ல நம்ம அது உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு அதை முதல்ல பார்க்கணும். அவர் சொல்றதுல உண்மை இருக்கலாம். உண்மைன்னு என்னது? நம்ம கிட்ட ஏதோ குறை இருக்கிறது. ஒருத்தர் நம்ம குறை சொல்றாங்கன்னா நமக்கு என்ன இருக்கு? ஏதோ ஒரு குறை நம்ம கிட்ட இருக்கிறது என்பதை முதல்ல நாம உணர்ந்து கொள்ளணும். இன்னும் என்ன ரொம்ப அழகா பார்த்தா, சில பேர் யாருக்கிட்டையுமே பழக முடியாது, யாருக்கிட்டையுமே யார்கிட்ட பழகினாலும் பிரச்சனை அப்படின்னு என்ன அர்த்தம்?
அவ்வளோ நம்மகிட்ட அவ்வளோ குற்றம்.
நம்ம கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இவர்கிட்ட பழகிறோம் முடியல, சரி. அவர்கிட்ட பழகிறோம் முடியல, சரி. யாருக்கிட்டையுமே பழக முடியல, யாருக்கிட்டையுமே பழக முடியல என்ன அர்த்தம் இல்லைங்களா? ஏன்னா நமக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆப்ஷன் எவ்வளவு இருக்கு? ஒரு 1000 ஆப்ஷன் இருக்கு. 1000 ஆப்ஷன் இருக்கு. இந்த 1000 ஆப்ஷனும் நமக்கு நெகட்டிவா வருது அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்மகிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை இருக்கும்? அதுக்கு எது வேணாலும் காரணமா இருக்கலாம், என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம். அதுல நம்ம இதுதான் காரணம் என்று சொல்ல முடியாது. ஆனால் நாம் ஒன்றை வாங்கிக் கொள்ளணும், நம்ம கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்ன பிரச்சனை? ஏந்து போக முடியல, ஏந்து போக முடியல, இல்ல ஏதோ ஒன்று. அதை நாம் ஆராய்ச்சி செய்து என்ன செய்யணும்? அதைத்தான் சரி செய்யணும். அதைத்தான். இப்ப இவர் எனக்கு ஒத்து வராதுங்க, இவர் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப இவர் ஏதோ குறை இருக்குது. ஏன்னா இவர்கிட்ட என்னால பழக முடிகிறது, இவரோட என்னால பழக முடிகிறது, இவரோடு என்னால் பழக முடியல அப்படின்னு என்ன அர்த்தம்? இங்க ஏதோ ஒரு தகராறு இருக்கு, எனக்கு இவர்கிட்டையும் பழக முடியலைங்க, இவர்கிட்டையும் பழக முடியல அப்படின்னு என்ன அர்த்தம்? யாரு கூடயும் பழக முடியலன்னா முதல்ல நம்மகிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. முதல்ல குற்றம் என்பதை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு போனா இன்னும் ரொம்ப எளிமையான வழி, ஒரு பாடத்துக்கு சம்பந்தம் இருக்குதான்னு தெரியல, நான் சும்மா சொல்லி பாக்குறேன். இப்ப நம்ம ஒருத்தரோடு பழகுகிறோம், ஒரு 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 இடத்துல ஒருத்தர் நடந்துக்கிறார், ஒருத்தர் நடந்துக்கிறார். இப்ப நம்ம என்ன சொல்றோம்? அவர் அப்படிலாம் நடந்து கூடாதுங்க, அவர் செஞ்சது தப்பு, அவர் செஞ்சது தப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த இடத்துல நம்ம இருந்தா என்ன செய்வோம்?
அவ்வளவுதான். அந்த அவர் இருக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம், நம்ம இருக்கிற இடத்துல அவர் இருக்கிறார். இப்ப அவரு சொன்னதைத்தான் நாம சொல்லுவோமா, இல்ல இப்ப நாம எப்படி இருக்கணும்னு சொல்றோமோ அந்த மாதிரி சொல்லுவோமா? இதான் கேள்வி.
அவர் இடத்துல இருந்து பாரு.
அவர் இடத்துல நம்மை நிறுத்தி, அவர் இடத்துல நம்மை நிறுத்தி, இல்ல இல்ல நான் அங்க இருந்தாலும் இப்படித்தான் செய்வேன் அப்படின்னு நமக்கு உறுதியா தெரிந்தால் நாம் அது அந்த கருத்தை சொல்லலாம். ஆனா பெரும்பாலும் நம்ம செஞ்சா ஒண்ணு சொல்லுவோம், அடுத்தவங்க செஞ்சா ஒண்ணு சொல்லுவோம். இதெல்லாம் இந்த அறியாமை செய்யற வேலை. உள்ள அது வைத்துக் கொண்டு அது என்ன செய்கிறதுங்க, ஏராளமான துன்பங்களை செய்து கொண்டு இருக்கிறது. இது நமக்கு இதுதான் காரணமே தெரியாது, அதுதான் பிரச்சனை. இது அறியாமையினுடைய வேலைங்கிறத நம்மால் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
திருவருள்
காரணம், இந்த ஆணவம் தன்னை காட்டவே காட்டாது, ஒரு இடத்துலையும் தன்னை காட்டவே காட்டாது.
தன்னை காட்டாது.
இப்போ நமக்கு இறைவனிடத்தும் சரி, அடியாரிடத்தும் சரி, மற்ற ஏனைய இடங்களிலும் சரி, இந்த ஆணவ மலத்தின் இலக்கணத்தை ஒருவாறு நாம் அறிந்து கொண்டால் துன்பம் இல்லை, துன்பமே இல்லை. ஆனா சொல்றது ரொம்ப ஈஸி, சொல்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனா இதுதான் கடைசியா வர்றது. இது முதல்ல நாம நினைக்கணும். இது எப்ப வரும்? கடைசியாதான் வரும். காரணம், உள்ள அது இருக்கா இல்லையா, உள்ள அந்த ஆணவ மலத்தினுடைய நச்சுத்தன்மை அறிவிலே இருப்பதினாலே நம்முடைய செயல்களிலே ஒழுங்கின்மை என்பது வந்து கொண்டே இருக்கும். நீங்க வள்ளுவ பெருமான் எதையெல்லாம் செய்ய வேண்டாம், எதையெல்லாம் செய்ய வேண்டாம், இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் விடுங்க என்று எதையெல்லாம் சொல்றாரோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆணவ மலத்துல போய் நிற்கும். கொல்லாமை, புலால் மறுத்தல், பிறனில் விளையாமை, புறங்கூறாமை, இப்படி அவர் எதெல்லாம் வேண்டாம் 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 வேண்டாம்னு சொல்றாரோ இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா எங்க போய் நிற்கும்?
புறம் இனிமை
ஆணவ மலத்துலதான் நிற்கும். ஆணவ மலத்துலதான் நிற்கும். இது ரொம்ப அழகா நமக்கு சிவபிரகாசத்துல 36வது பாடல சொல்லுவார். முன்னறிய திருவருள் பொழிய மலம் உளது என்று உணர்வரிதாம்.
அதன் உண்மை
முன்னறிய திருவருள் பொழிய மலம் உளது என்பது உணர்வரிதாம். சிவபிரகாசத்துல 36வது பாட்டு, ரொம்ப அருமையான பாட்டு. ஆணவ மலத்தை நீங்க அறியணும்னு சொன்னா, ஆணவ மலத்தை அறியணும்னு சொன்னா என்ன இருக்கணும்? திருவருளினது உபகாரம் இருக்க வேண்டும். திருவருள் உபகாரம் இல்லை என்று சொன்னால் நம்மால் ஆணவ மல இருப்பை அறிய முடியாது. அதை அறிவதற்கே நீங்க ஆணவ மலம் நீங்கிறதுக்கு இல்லை, அம்மா ஆணவம் இருக்கியா, அதுதான் இத்தனை சேட்டையும் பண்ணுது அப்படின்னு அறியணும்னாவே என்ன இருக்கணும்?
திருவருள்
திருவருள் கருணை இருக்க வேண்டும். ஏன்னா நீங்க கேவலத்துல ஆணவத்தை அறிய முடியாது. கேவலத்துல ஆணவத்தை அறிய முடியாது, அறிய முடியாது.
தெரியாது அறிவு.
அறிவே விளங்காது, அறிவே விளங்காது. அறிவு முழுசா மறைச்சிருக்கா இல்லையா? அறிவே வேலை செய்யாது. எங்க?
கேவலம்.
கேவலத்துல. சரி, அப்ப கேவலத்துலதான் அறியல, சகலத்திலேயாவது அறியலாமா? சகலத்திலேயாவது அறியலாமா? இங்க எப்படி இருக்கு?
வினை மட்டும்தான் தெரியும்.
மயக்கத்துல இருக்கு. எப்படி இருக்கு? மயக்கத்துல இருக்குது. மயக்கத்துல இருக்கும்போது இதுக்கு ஆணவம் தெரியுமா? தெரியாது. ஆணவமும் தெரியாது, சிவமும் தெரியாது. ரெண்டும் மயங்கிய நிலையில இதனால அறிய முடியாது. அப்ப கேவலத்திலையும் ஆணவத்தை அறிய முடியாது. சரி, சகலத்திலேயாவது அறியுமா? அறியாது. சுத்தத்திலே அறியுமாயா?
அது எங்கேயோ அடங்கும்.
சுத்தத்துல ஆணவ மலத்தை அறியுமா?
அதுவும் சிரிக்காது.
அங்கேயும் அறியாது, அங்கேயும் அறியாது. ஏன் அறியாதுன்னா இதை விட்டாச்சு. ஆணவ மலத்தை விட்டதுனாலதான் அது அங்க போயிருக்கு. இது ஆணவ மலத்தை திரும்பி பார்த்தா கீழே வந்துடும். அப்போ அது என்ன செஞ்சது? ஆணவத்தை விட்டதுனாலதான் சுத்தத்துக்கு போயிருச்சு, சுத்தத்துக்கு போயிருச்சு. இப்போ என்ன பிரச்சனை? கேவலத்திலையும் ஆணவத்தை அறிய முடியாது, சகலத்திலையும் அறிய முடியாது, சுத்தத்திலையும் அறிய முடியாது. அப்படின்னா அது இல்லைன்னு சொல்லணும். மூணு நிலையிலையும் அதை அறிய முடியலன்னா அப்படிப்பட்ட ஒரு பொருள் இல்லை என்பது அறியப்படும். ஆனா அது இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஏன் கேட்டீங்கன்னா இத்தனை பிரச்சனையும் இதுதான் செஞ்சுட்டு இருக்கு, இத்தனை பிரச்சனையும் இதுதான் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஆணவத்தை எவ்வாறு அறிவது என்று சொன்னால், சகல நிலையில குருநாதன் முன்னிலையில அவனது உபதேசத்தினாலே ஆணவ மல இருப்பை நாம் எப்படி அறியலாம்?
திருவருள்
அனுமான அளவினாலே அறியலாம். அனுமான அளவினால அறியலாம். இந்த காரியம் நடக்குதுன்னா இந்த காரியத்திற்கு காரணமாக இருப்பது ஆணவ மலம் என்று காரியத்தை வச்சு காரணத்தை அறியலாம். அதுதான் உன்னறிய திருவருள் ஒழிய மலமுளது என்று உணர்வறிதான் என்று 36 சிவபிரகாசத்துல சொல்ற. எனவே அந்த வகையில ஒரு பொருளும் காட்டாது இருள், இருள் ஒரு பொருளும் காட்டாது. புற இருள் தன்னை காட்டி தனக்குள் இருக்கிற பொருளை காட்டாது. என்ன காட்டும்? உருவம் காட்டும்,
இருட்டுன்னு காட்டும்.
தன்னை காட்டிடும், தன்னை காட்டிடும். ஆனா தனக்குள் இருக்கிற பொருளை காட்டாது. இது புற இருளுக்குரிய லட்சணம். ஆனா அகையிருள் இரு பொருளும் காட்டாது. எதை காட்டாது?
ரெண்டுமே தனக்குள்ள
தன்னையும் காட்டாது, தன்னுடைய தனக்குள்ள மறைந்திருக்கிற பொருளையும் காட்டாது. தன்னையும் காட்டாது, தனக்குள்ள மறைந்திருக்கிற பொருளையும் காட்டாது. எது?
ஆணவ மலம்.
ஆணவ மலம். எனவே அது இருபொருளும் காட்டாது, இருபொருளும் காட்டாது. இது எது? ஆணவ மலம்.
இப்ப அக இருள் வந்து புற இருளோட அவ்வளவு கொடுமையானது.
ஆமா, புற இருள் ஒண்ணுமே இல்லை. சூரியன் வந்தா போயிருது போயிருது.
சூரியன் வந்தா
அந்த சூரியன் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகுது, தினம் வருது. சரி, இந்த ஆணவ மலம் உயிருக்கு வந்தது ஆதியா அனாதியா? இதெல்லாம் சொன்னதுதான், சொன்ன செய்தியா தான் பாடல்ல வருது. ஆதியா அனாதியா? ஆதினா என்ன, அனாதினா என்ன?
அனாதினா
ஆதி என்பதற்கும் அனாதி என்பதற்கும் என்ன வேறுபாடு?
ஆதி என்பது மூல பிறப்பு.
ரெண்டும் கேட்ட மாதிரியே இருக்கு.
அனாதி எந்த பொருள்னு கேட்டாங்க.
அதெல்லாம் அனாதி சொல்லியிருக்கிறோம். ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதி எல்லாம் பாடுற சரி.
என்றும் உள்ளது அனாதி.
அப்பப்போ வந்து போகுதா ஆதியா?
இல்லைங்க, ஆதி வந்து தொடக்கம்.
சரி, அனாதினா
இல்ல இல்ல, மூன்று பொருள் என்றும் உள்ளதுன்னு சொல்லுவாங்க.
இல்ல, வேற. ஆரம்பம் ஆரம்பம் இல்லாதது எது? ஆரம்பம் இல்லாதது எது? ஆரம்பம் உள்ளது? சரிதான். ஆரம்பம் இல்லாதது அனாதி, ஆரம்பம் இல்லாதது அனாதி. ஆனா ஆரம்பம் தெரியாதது ஆதி.
ஐயா புரியலங்க.
ரெண்டுமே ஒரே பொருளா தான் இருக்கு.
நல்லா குழப்பறீங்க,
ரெண்டுமே ஒரே பொருளா தான் இருக்கு.
நல்லா குழப்பறீங்க. ஆரம்பமே கிடையாது, எப்பவுமே அது இருக்கு, எப்பவுமே இருக்கு, என்றும் உள்ளது என்னது?
என்றும் உள்ள பொருள்
அனாதி. ஆனா அது ஏதோ ஒரு கால எல்லையில தோன்றி இருக்கிறது. ஆனா அது இப்ப இல்லை, எப்பனே தெரியாது. எப்பனே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. அது என்ன எவ்வளவு வருஷம், 1000 வருஷமா, 5000 வருஷமா, 10,000 வருஷமா, அதெல்லாம் தெரியாது. ஆனா காலமே அறியாத ஒரு எல்லை இல்லை. ஆனா அது எப்போ, அதுக்கு என்ன இருக்கு, ஏதோ ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு.
உயிரோட முதல் ஸ்டெப்.
புரியுதுங்களா? ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு. ஆனா நம்ம அதை என்ன செய்ய முடியல, அறிய முடியாது. ஆரம்பம் அறியப்படாதது ஆதி. நல்லா இந்த இடம் புரிஞ்சுதுன்னா சரியா இருக்கும்.
என்னைக்கோ ஒண்ணு தோன்றி முதல் பிறப்புன்னு வச்சுங்க. முதல் பிறப்பு அது என்னைக்கு நடந்தது தெரியுமா? இது எத்தனாவது பிறப்புனே தெரியாது. லட்சம் பிறப்பா, கோடி பிறப்பா, இப்ப நம்ம எங்க வந்து நிக்கிறோம்னே தெரியாது. நமக்கு முதல் பிறப்புன்னு ஒண்ணு இருக்குமா இல்லையா? அதுக்கு என்ன பேரு? ஆதின்னு பேரு. ஏன்னா அதை அறிய முடியாது. ஆனா ஏதோ ஒரு எல்லையில நீங்க எவ்வளவு வருஷம் வேணாலும் வச்சுக்கங்க, அதை தாண்டி போனீங்கன்னா ஏதோ ஒரு காலத்துல இது நமக்கு வந்திருக்குமா இல்லையா? அதுக்கு என்ன பேரு? ஆதி. ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு, ஆனா தெரியாது என்னைக்குன்னு தெரியாது. அப்படி இருந்தா அதுக்கு என்னது? ஆதின்னு பேரு. ஆதி. ஆதி என்பது தோற்றம் உண்டு அறியப்படாது. தோற்றம் உண்டு அறியப்படாதது ஆதி. தோற்றமே கிடையாது, தோன்றவே இல்லை அப்படின்னா அது என்னது? அனாதி. இப்போ ஆணவ மலம் நமக்கு ஆதியா அனாதியா? உயிருக்கும் ஆணவ மலத்துக்கும் இருக்கிற சம்பந்தம்,
அனாதி அனாதி
ஆதியா அனாதியா? அனாதி சம்பந்தம். ஏன்னா என்னைக்கு உயிர் இருந்ததோ அன்னைக்கு உயிர் ஆணவ மலத்தோடு தான் இருந்தது.
அன்றே அனாதி.
அது இடையில வரல, இடையில வரல. அதனால என்னதுங்க, உயிருடைய அறிவுக்கும் ஆணவ மலத்துக்கும் உள்ள சம்பந்தம் அனாதி சம்பந்தம். அனாதி சம்பந்தம். அதனால அதுக்கு என்ன பேரு? அந்த மலத்துக்கு என்ன பேரு? என்ன பேரு? சகசமலம். சொன்னோமா இல்லையா? சகசமலம்னா என்னது? உடன் தோன்றியது. என்னைக்கு ஆன்மா அறிவு இருந்ததோ அன்னைக்கே கூடவே எது இருந்தது? ஆணவ மலம் இருந்துச்சு. சரிங்களா? அப்ப ஆன்மாவினுடைய அறிவுக்கும் ஆணவ மலத்துக்குள்ள சம்பந்தம் என்ன சம்பந்தம்?
அனாதி சம்பந்தம்.
அனாதி சம்பந்தம். சரி, இப்ப மாயாமலமும் கண்ம மலமும் உயிருக்கு ஆதியா அனாதியா?
இடையில அனாதி.
ஆதியா அனாதியா? அனாதி. ஆதியா அனாதியா?
ஆதி
மாயாமலமும் கண்ம மலமும் உயிருக்கு ஆதியா அனாதியா?
ஆதிதான், இடையில தானே வந்தது. ஆதிதான்.
ரெண்டுல ஏதோ ஒண்ணு கண்டிப்பா இருக்கும்.
இல்லைங்க, ஆதி சம்பந்தம் தானேங்க.
ஆதி சம்பந்தம்.
ஆதிதான் இடையில தானே வந்தது.
ஆமா, இடையில வந்ததுன்னு சொன்னமா இல்லையா? இடையில வந்ததுன்னு சொன்னாரு என்னது?
ஆதி.
எப்போ கூட்டினாரு, முதல் பிறப்புல கூட்டினாரு. அது என்னைக்கு இருந்தது நமக்கு தெரியாது. ஆனா இடையில வந்துச்சு, இடையில அது கூட்டப்பட்டது. அப்போ ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கா இல்லையா? அப்ப அது என்னதுங்க? ஆதி சம்பந்தம்.
மாயாமலம் கண்ம மலம் ஆதி
மாயையும் கண்மமும் உயிருக்கு, மாயையும் கண்மமும் அனாதி.
ஆதி சம்பந்தம்.
புரியுதுங்களா? அது அனாதி தான் இருக்கு. உயிரோட அதுக்குரிய சம்பந்தம்.
சம்பந்தம்
நல்லா ஞாபகம் வச்சுங்க. திருப்பி குழப்பறேனா?
இல்லைங்க ஐயா,
பதி பசு பாசம்னு சொன்னாவே எல்லாமே அனாதிதான், எல்லாமே அனாதி. ஆனா உயிரோடு அது சம்மந்தப்படணுமா இல்லையா? இப்போ நான் பவானில இருக்கிறேன், நீங்க எங்க இருக்கிறீங்க? இப்போ நான் என் இடத்துல இருக்கிறேன், நீங்க உங்க இடத்துல இருக்கிறீங்க, ஒரு சம்பந்தமும் இல்லை. இப்ப நமக்கு ஒரு சம்பந்தம் எப்ப வருது? காலையில அங்க இருந்து இங்க வந்து நீங்களும் நானும் ஒரு இடத்துல உட்காந்து நான் பேச நீங்க கேக்குறீங்க. இப்பதான் நமக்கு என்ன வருது? ஒரு இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி நீங்களும் இருந்தீங்க. எங்க இருந்தீங்க? விழுப்புரத்துல இருந்தீங்க. நான் எங்க இருந்தேன்? பவானில இருந்தேன். அப்ப சம்பந்தம் இருக்கா? இல்ல. ஆனா ஆள் இருக்கா இல்லையா? ஆள் இருக்கு, சம்பந்தம் இல்ல. புரியுதுங்களா? அது மாதிரி இப்போ ஆணவ மலம் என்பது இருந்தது. எப்ப இருந்தது? அனாதியே இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? உயிர் அறிவை மறைத்து கொண்டு இருந்தது. அப்ப அது என்ன சம்பந்தம்? அனாதி சம்பந்தம். மாயை கண்மமும் தனித்தனியா இருந்துச்சு. ஆனா அது என்ன செஞ்சிட்டு இருந்தது? உயிர் அறிவை மறைக்கல. இறைவன் என்ன செய்யறான்? இந்த ஆணவ மலத்தை நீக்கணையா, ஆணவ மலத்தை நீங்க என்ன செய்யணும்? அந்த ரெண்டையும் கொண்டா அப்படின்னு என்ன செய்யறாரு? இதோட சேர்க்கற.
சம்பந்தப்பட்ட
எதோட? உயிர் அறிவுல மாயையும் கண்மத்தையும் இடையில கூட்டுறாரு. புரியுதுங்களா? ஏற்கனவே இருந்ததுதான், இல்லாத ஒன்றை தோற்றுவித்தெல்லாம் இறைவன் கூட்டல. ஏற்கனவே இருக்கிறதை எடுத்து உயிருக்கு என்ன செய்யறாரு? ஊட்டுறாரு. புரியுதுங்களா? அப்ப இது என்ன சம்பந்தம்?
ஆதி சம்பந்தம்.
ஆதி சம்பந்தம். ஆதி சம்பந்தம். புரியுதுங்களா? இதெல்லாம் ரொம்ப நுட்பமான இடம். இது கடைசி வரைக்கும் இது புரியணும். இப்போ ஆணவம் மலம் உயிருக்கு என்ன சம்பந்தம்?
அனாதி சம்பந்தம்.
அனாதி சம்பந்தம். மாயையும் கண்மமும் ஆதி சம்பந்தம். சரியா? என்ன சம்பந்தங்கிறத கேள்வி. பதில் பாட்டுல இருக்கு. இந்த பதில் புரியலன்னா பாட்டு புரியாது. சரியா? அன்றளவும் உள்ளொளியோடு ஆவி இடை அடங்கி இன்றளவும் நின்றது இருள். அன்றளவும்.